ஒரு புன்னகையின் ஆற்றலை பற்றி திருவள்ளுவர் கூறுகிறார், இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்ப தில். காரணங்கள் என்னவாக இருக்கலாம்? இதோ ஒரு தொகுப்பு. உலகின் மிக தொலைதூர மூலைகளுக்கு பயணம் செய்த பிரபல எழுத்தாளரும் TED சொற்பொழிவாளருமான Ron Gutman கூறுகிறார், உள்ளூர் மொழி தெரியாத போது புன்னகைப்பதே உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாதுகாப்பான சைகை. ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளனர், புன்னகைப்பது உங்கள் மூளையில் ஒன்றல்ல நான்கு நல்விளைவு கலவைகளை, நன்மை தரும் ரசாயனங்களை வெளியிடுகிறது. மேலும் என்ன தெரியுமா? அந்த புன்னகை போலியாக இருப்பினும் இந்த ரசாயனங்கள் வெளியாகின்றன. புன்னகை ஒரு தொற்று நோயும் கூட. ஒரு சிணுங்கல் புன்னகையை சந்திக்கும் போது அதுவும் புன்னகையாக மாறிவிடுகிறது. ஆனால் சிரிப்பதற்கு எனக்கு மிகவும் பிடித்த காரணம், உங்கள் எதிரி உங்களை அச்சுறுத்தும் போது அவர்களை குழப்புவதற்கு புன்னகையே சிறந்த வழியாகும். அவர்கள் யோசிக்க ஆரம்பித்து விடுவார்கள், மறைமுகமான அதிசய சக்தி ஒன்று இருக்கிறது உங்களிடம் என்று.